கீமாவா அவரு? Okay okay. அழகி சளி இருமல் என்னாச்சு? சாமிநாதன் ப்ரோ இருக்கு ப்ரோ, சளி இருமல்லாம் கொஞ்சம் ஹெவியாகவே இருக்கு இன்னைக்கு. நேற்று ஃபுல்லாக மூக்கில் தண்ணியாக ஒழுகுச்சு, இன்னைக்கு மூக்கில் தண்ணியாக ஒழுக எல்லாம் கோல்டாக வெளியே வருது. இருமல் இருமல் வருது அதிகமாக. ஹாய் கிருஷ்ணா ப்ரோங்கிறாங்க கௌதம் ப்ரோ. கௌதம் ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க கௌதம் ப்ரோ? சாமிநாதன் ப்ரோ சரி அழகியா? ஓகே. சாமிநாதன் ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர் நீங்கள்? எதுவுமே சொல்கிறதே இல்லையே. வரீங்க, ரெண்டு கமெண்ட் போடுறீங்க, ஓடிடுறீங்க. ஹாய் கௌதம் ப்ரோங்கிறாங்க கோகுல் ப்ரோ. கோயம்புத்தூரா? Okay Saminathan bro super. கோயம்புத்தூர்லலாம் நல்லா மழை பெய்யுதா? ம் மழை பெய்யுதா? அதோட தாக்கம் தான் இங்கேயும் நாலஞ்சு நாளாக மழை தூறிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு கூட சாயந்தரம் நல்ல மழை, ஹெவி மழை. கொஞ்ச நேரம் கரண்ட் வேற இல்லை. விக்னேஷ் ப்ரோ வாங்க. Well done mummy, well done my mummy, <laughs> really கிரேட்டா. விக்னேஷ் ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைக் போடாதவங்க லைக் போடுங்க.
சாம்பார் ரசம் சாப்பாடு தான். Super super Vignesh bro super. அப்புறம் இன்னைக்கு ஒர்க்லாம் எப்படி போச்சு விக்னேஷ் ப்ரோ? என்னாச்சு, யாரும் கமெண்டே போடல? பழனி ப்ரோ ஹார்ட் தராங்க. வேலை எதுவும் அந்த அளவுக்கு இல்லை. அப்படியா? Okay okay Vignesh bro. Sameera hi hi Geetha, சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க. சமீரா சாப்பிட்டேன், இட்லி சாப்பிட்டேன். இட்லியும் புதினா துவையலும் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா சமீரா? ஹெல்த்து ஓகேவா உங்களுக்கு? அழகி பிள்ளைகள் எத்தனை? சாமிநாதன் ப்ரோ ஒரு பையன் ஒரு பொண்ணு, ரெண்டு பிள்ளைங்க.